உங்களுக்குள்ளார தயவு
தீய சக்தி.
என்ன பண்ண போறீங்க?
செஞ்சு தீய சக்தி இருக்கு, இதை ரெண்டு மடக்கு குடிங்க, சரியாயிரும். உங்களுக்குள்ளார சீரியஸா சொல்றேன், கெட்ட ஆவி நிறைஞ்சிருக்குங்க, கெட்ட ஆவி நிறைஞ்சிருக்கு, தீய சக்தி இருக்கு, புரியுதுங்களா?
கெட்டா
அதை தூய சக்தியா மாத்தணும்னா
உங்க தலைவருக்கு எத்தனை போயிட்டு உங்க தலைவருக்கு எத்தனை போய் ஒரு ரெண்டு முடக்கு கொடுங்க, போய் அவர் குடிக்கட்டும்.
தலைவர் டெய்லி காலையில ரெண்டு ஏங்க தலைவர் காலையில எந்திரிச்சோலுமே சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னால குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சூரிய நமஸ்காரம் பண்றாரு.
தலைவர் ரெண்டு காலைல ரெண்டு பெக்கு போட்டுருவாரா?
என்னங்க தலைவர் குடிக்காம இருக்காரு?
என்ன சார் என்ன குடிக்கிறீங்க சார்? என்ன பண்றீங்க? ஏதோ ஒரு மாதிரி ஸ்மெல் வருது சார்.
கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். எங்க தலைவர் இந்துங்க, கிறிஸ்துவ வழி. இப்பக்கி அவர் கிறிஸ்துவரா மாறி அந்த கிறிஸ்துவ சேவையை நடத்துறாரு. கட்சி வேலையா போயிருக்கான், கட்சி வேலையா போயிருக்கான்.
கட்சி வேலையா மூணு மணிக்கு என்னங்க வேலை இருக்குது? மூணு மணி வரைக்கும் என்ன வேலை? விடிய விடிய வேலையா? அப்ப
கட்சியில இருந்தா ஐயோ எப்படி அரசியல் கட்சியில இருந்தா அர்த்தராத்திரிலேயே வேலை இருக்குமியா. அவன் மொபைல் எடுத்துக்கிட்டு பின்னாலே விளக்கு பிடிச்சது மாதிரி போய் பாக்குறானுங்களா, அது திமுகவோட சதி.
எங்க அது வேற யாரும் இல்லைங்க, அது அவரோட புருஷங்க, அவங்களோட அந்த பெண்மணியோட புருஷன். அவரு தான் வீடியோ எடுக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாரு.
ஏங்க என்னங்க கதை கட்டுறீங்க?
அவரு போய் திமுக காரன்றீங்க, புருஷங்க அவரு.
புருஷனா இருந்தாலும் திமுக காரன் தானங்க. திமுக காரனா இருந்ததுனால தானே அவன் வந்து இதெல்லாம் செய்யலாம். எங்க தாவகே காரன் புருஷனா இருந்தானா அவன் அதை செய்வானா? பரவாயில்ல பேசிட்டு இருக்காங்க, ஒரு நம்பிக்கை ஒரு திரகாத்திரம் இருக்கும்ல.
ஏங்க அந்த பொண்ணு யாரோட தொடர்புல இருக்கிறதுக்கும் திமுக காரன்னு என்னங்க பேசுறீங்க?
தவறா பாக்குறது மட்டும் ஏங்க திமுக காரங்கிறதுனால தாங்க அதை சந்தேகப்படுறான். அந்த பெண்மணிய, அந்த தங்கைய, அந்த அந்த என்ன சொல்றது, அந்த கற்பு கரசிய சந்தேகப்படுறான். உங்களுக்கு வந்து என்ன என்ன மாதிரி திமுக காரனா இருக்கிறதுனால தான் அவன் சந்தேகப்படுறான், திமுக காரனா இருக்கிறதுனால தான் அவன் போய் போட்டோ பிடிச்சி அதை வெளியே போடுறான். அதே வந்து ஒரு தாவகக்காரனா மற்ற கட்சிக்காரனா இருந்தானா அது அது தவறான ஒரு செய்தியே கிடையாது. அது தவறான சகஜமா?
சகஜமா கடந்து போயிட்டு இருப்பீங்க.
ஏங்க தப்பே நடக்காத இடத்துல
அர்த்தம் அர்த்தம் வீட்டு பொண்டாட்டி வீட்டுல எதுக்குங்க அவனுக்கு வேலை? மூணு மணிக்கு மூணு மணிக்கு கட்சி வேலையா? வீட்டு உள்ளதான் போய் கட்சி வேலை செய்யணுமா? அந்த பொண்ணோட வீட்டுல தான் போய் கட்சி வேலை செய்யணுமா?
ஏங்க குளிர்காலங்க இது, பனி. வெளியில நின்னா பனி கொஞ்சம் சளி பிடிக்கும்ல, ஜுரம் வரும்ல, கொஞ்சமாவது அரிக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளார தானே உட்காந்து பேசணும், வெளியே வேற எங்க போய் உட்காந்து பேசுவான்?
ரெண்டு பேர் தனியா தான் பேசணும், கட்சி நிர்வாகிகள்லாம் யாரும் வேணாம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சார் கேள்வி கேட்கறதுக்குள்ள
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்லை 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 ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன சார் என்ன குடிக்கிறீங்க சார்? என்ன பண்றீங்க? ஏதோ ஒரு மாதிரி ஸ்மெல் வருது சார்.
ஏங்க இருங்க இருங்க, ஒன்று
என்ன இருங்க இருங்கன்றீங்க? என்னங்க இது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது சார். என்ன சார்? ஐயே சார், ஐ சார் மேலாம் என்ன சார் நீங்க?
சார்? ஐயோ அண்ணா என்னன்னு பாருங்கண்ணா, அது வேற ஒரு மாதிரி நாத்து அடிக்குதுண்ணா.
யூரின் ஸ்மெல் தான் வருது அது.
ஐயோ என்ன சார், என்ன சார் இன்டர்வியூக்கு வரும்போது என்ன சார் இதெல்லாம் அநாகரிகமா இல்லையா சார்?
ஏன் கோமியம் பாது
இதெல்லாம் நாத்து அடிக்குது சார்.
ஹலோ,
ஸ்டுடியோ உள்ள வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே சார்.
என்ன என்னை கூப்பிட்டீங்களே, பேசுறீங்களே, இங்கே தீய சக்தி இருக்கிய புரிஞ்சுக்குங்க. இங்கே தீய சக்தி இருக்குது. அந்த தீய சக்தியை விரட்டுறதுக்கு தான் கோமியத்தை வீட்டிலலாம் ஊர்லெல்லாம் பார்க்குறீங்கல்ல, சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் இருக்கா இல்லையா? இந்துத்துவத்தோட இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? அதில் என்ன இதெல்லாம் வந்து கெட்ட ஸ்டுடியோக்குள்ளார தீய சக்தி இருக்குங்கிற, ஸ்டுடியோ சுற்றி தீய சக்தி இருக்கு, ஸ்டுடியோ உள்ளாரையும் தீய சக்தி இருக்கு.
அதுக்குன்னு இங்க வந்து இங்க வந்து நான் சார்
எல்லாம் என் பேர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகி கிடக்குது தெரியுமா? ரொம்ப எல்லாருமே தப்பா பேசிட்டு இருக்காங்க. நான் போய் அப்புறமேல இதில் கேட்டதுக்கு அப்பதான் இல்லை இப்போ இது நம்ம கோமியத்தை இது பண்ணிருங்க அப்படின்னதுனால நான் இதை இது பண்ணேன்.
இங்க வந்து நார் அடிக்கிறீங்க ஸ்டுடியோவை.
இல்லைங்க இப்போ பேசுமா இல்லை வேணாமா? இதுதான் இப்போ.
இல்லைங்க, ஒரு ஒரு அநாகரிகமா இல்லையா? வந்தோடனே கோ கோமியம் மூத்திரத்தை எடுத்துட்டு வந்து மாட்டு மூத்திரமா இல்லை வேற யார் மூத்திரம் இது?
ஹலோ, இல்லைங்க நல்ல விதமாக பேசலாம் வந்திருக்கேன். இப்போ இப்போ என்ன மாட்டு முத்திரன்னு கோமையங்கிறது சொல்கிறேன், ஒரு தெய்வத்துக்கு சமமான விஷயத்தை சொ பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லைங்க நீங்க ஆரம்பமே கோமியமா
என்ன
மூத்திரத்தை மூத்திரம்னு சொல்லாம நீங்க என்னங்க டென்ஷன் ஆகுறீங்க? மூத்திரத்தை மூத்திரம் தானே சொல்லுவாங்க.
கிறிஸ்டினா கிறிஸ்டினா
உங்க தலைவர் யார் அப்புறம்?
தலைவர் யாரு? தலைவர் கிறிஸ்டினா இருந்தாலும் மத சார்பின்மையாக இருக்கார்ல. மத சார்பின்மையாக இன்ன வரைக்கும் இப்போ பேசுனது கூட மத சார்பின்மை விஷயமா தான் நடந்தது.
நல்ல மத சார்பின்மையா தான் இருக்கிறாரு. எந்த பிரச்சனை இருந்தாலும் வாயை மூடின்னு இருக்கிறாரு.
என்ன
அந்த மாதிரி சொல்றீங்களா?
தீபாவளிக்கு விழா நடத்தாம கிறிஸ்துமஸுக்கு விழா நடத்துறாருங்கிற இதனால நீங்க வந்து ஒதுக்கி வச்சு பாக்குறீங்களா? கொஞ்சமாவது யோசிக்க வேணாம். எங்க தலைவர் இந்துங்க, கிறிஸ்துவ வழி இப்பக்கி அவர் கிறிஸ்துவரா மாறி அந்த கிறிஸ்துவ சேவையை நடத்துறாரு மக்கள். ஏன்னா அமெரிக்க தொடர்பு இந்தியாவுக்கு வேணுங்கிறதுனால தாங்க அவர் கிறிஸ்டினா இருக்காரு. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிறிஸ்டினு கிறிஸ்டினு கிறிஸ்டின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் எல்லா பையனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது வேணாம். ஏன் ஒருத்தன் கிறிஸ்டின்ல இருக்கான் தெரியுமா? அமெரிக்க தொடர்பு இருக்கணுங்க.
எதுக்கு இருக்காங்க?
ஒரு வல்லரசு நாடோட தொடர்பு நமக்கு இருந்தாதான் ஒரு உலகமயமாக்கல்ல கரெக்டா நம்ம தொடர்புல இருக்கணும்.
ம்
இல்லாட்டினா நம்ம எதிரி நாடு வந்து சைனாக்காரன் எப்ப நம்மளை அடிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கான். இலங்கையில ஏரோட்ராம் ரெடி பண்ணிட்டான். அங்கேருந்து ஒரு பாம்பை போட்டான்னா நம்மளாம் செத்துருவோம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பெரிய ஏங்க இதெல்லாம் வந்து ஏன் கிறிஸ்டினா இருக்காருங்கிறதுக்கு அர்த்தம் தெரியாம பேசிட்டு இருக்காதீங்க.
விஜய் அவர்கள் அமெரிக்கா இதோட தொடர்புல இருக்கிறாருன்னு சொல்றீங்களா?
தொடர்புல இருக்கிறதுனால தானே கிறிஸ்துவ மதத்தை பண்பற்றி அதுல வழி நடத்தி அது பண்ணிட்டு இருக்காரு. தீபாவளியை கூட கொண்டாடாம ஏன் கிறிஸ்டின கிறிஸ்துமஸை ஏன் கொண்டாடுறாரு? கிறிஸ்துமஸுக்கு ஏன் விழா நடத்தி மக்கள்கிட்ட சொல்றாரு?
அதான் அது அவருக்கே தெரியாது போல ஏன் கொண்டாடுறோன்றது.
கொஞ்சமாவது புரிய வேணாம்.
அந்த மாதிரி தான் நீங்க நடத்திட்டு போயிருக்காரு.
அவருக்கே கொண்டாடுறா? வந்தவங்களாம் பிரியாணி போட்டோம் தெரியுமா?
பிரியாணி யார் வீட்டு காசு? வந்தவனா அவனே காசு போட்டு சாப்பிட்டுட்டு போனாங்களா? எல்லாம் தலைவன். யார் வீட்டு காசு?
ஆதவ் அர்ஜுனா காசு ஒரு ஃபன் பண்றதுக்குன்னே இறக்கி வச்சிருக்கீங்களே ஒரு சில ஆட்கள் எல்லாம்.
ஆதவ அர்ஜுனா காசா? சும்மா எவனும் ஃபண்டு பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா?
ம் வேற எதுக்கு பண்றாங்க?
எங்கேயோ இருந்து வந்து வண்டியில, மதுரையில இருந்து ஒருத்தன் வண்டியில வந்து இங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போறான்னா அவன் சும்மா வரமாட்டான். அவன் பெட்ரோல்லாம் சும்மா ஓட்டிட்டு வர்றான்னு நினைச்சிடாதீங்க. அவனுக்கு பதவி இருக்கு, பதவியில நாளைக்கு சம்பாதிப்பான், புரியுதுங்களா?
ஏ எப்படி சம்பாதிப்பான்?
இன்னையோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் நாளை முதலீடு. எல்லாம் முதலீடா பண்றானுங்க, சும்மாலாம் எவனும் கிடையாது.
இல்ல கான்ஃபிடென்ட்டா இருங்க, கான்ஃபிடென்ட்டா இருங்கன்னு சொல்றாரு உங்க தலைவர். எதுக்கு கான்ஃபிடென்ட்டா இருக்கணுன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் நாமக்கல் மாவட்ட செயலாளர் அர்த்த ராத்திரியில ஒரு பெண்மணி வீட்டுக்குள்ள இருக்கிறாரு, அந்த கான்ஃபிடென்ட் தானா உங்க தலைவர் சொல்லி கொடுத்தது?
எதுக்கு எதங்க லிங்க் போடுறீங்க? நான் மத நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நீங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு நாமக்கல் மாவட்டத்துல செந்தில்நாதன் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
சம்மந்தம் இருக்கிறனால தாங்க பேசுறோம். சம்பந்தமே இல்லாம அந்த மாவட்ட செயலாளர் எதுக்கு அந்த பெண்மணி வீட்டுக்குள்ள போனோம்?
ஏங்க கட்சி தொடர்பா கட்சி வேலை நிமித்தமா மீட் பண்ணக்கூடாதாங்க?
கட்சி தொடர்பா கள்ள தொடர்பா ஒழுங்கா சொல்லுங்க.
கட்சி தொடர்பா கள்ள தொடர்பாவா? ஹலோ, கட்சி தொடர்பா கள்ள தொடர்பாவா? ஹலோ, என்ன பேச்சு பேசுறீங்க? என்ன கட்சி வேலையா போயிருக்கான், கட்சி வேலையா போயிருக்கான்.
கட்சி வேலையா மூணு மணிக்கு என்னங்க வேலை இருக்குது? மூணு மணி வரைக்கும் என்ன வேலை? விடிய விடிய வேலையா? அப்ப
கட்சியில இருந்தா ஐயோ எப்படி அரசியல் கட்சியில இருந்தா அர்த்தராத்திரிலேயே வேலை இருக்குமியா? அதாவது என்ன சொல்றது, நாற்பத்தோரு பேர் செத்தானுங்களா?
அர்த்தரா
நாற்பத்தோரு பேர் செத்தப்ப மு க ஸ்டாலின் மூணு மணிக்கு தானே போனாரு, அதை எவனாவது பேசுறீங்களா? ஏன் மூணு மணிக்கு எந்திரிச்சு வந்தாரு எவனாவது பேசுறீங்களா?
அவரு மருத்துவமனைக்கு போனாருங்க. நீங்க ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள போறீங்க, அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டு விடிய விடிய என்ன வேலை? கையும் களமா சிக்கிருக்கிறாங்க, புடிச்சிருக்கிறாங்க.
ஏங்க ஏங்க ஒரு விஷயங்க, செந்தில்நாதர் ஒரு பொறுப்பாளர், புரியுதுங்களா?
எதுக்கு பொறுப்பாளரு?
அங்க இருக்கிறது எதுக்கு பொறுப்பாளரா? அவங்க மீரா பானு வந்து செயற்குழு உறுப்பினர். ஒரு உறுப்பினர்கிட்ட நாளைய செயல்பாடு என்ன அப்படிங்கறத ஒரு டிஸ்கஷன் நடத்துறதுல என்ன தப்பு? அதை போய் தப்பா பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அதை நாலு பேர் உட்காந்து இது கேமராவை எடுத்துக்கிட்டு விளக்கு பிடிச்சது மாதிரி போயிட்டு இருக்கானுங்க. என்னது, எந்த எந்த விதத்துல நியாயம்?
எங்க
எல்லாம் திமுகவோட சதி. அந்த கேமராவை தூக்கிட்டு போறவன் இருக்காங்க திமுகவோட சதிகாரன். அவன் மொபைல் எடுத்துக்கிட்டு பின்னாலே விளக்கு பிடிச்சது மாதிரி போய் பாக்குறானுங்களா, அது திமுகவோட சதி.
எங்க அது வேற யாரும் இல்லைங்க, அது அவரோட புருஷங்க. அவங்களோட அந்த பெண்மணியோட புருஷன் அவரு தான் வீடியோ எடுக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாரு.
ஏங்க என்னங்க கதை கட்டுறீங்க?
அவரு போய் திமுக காரன்றீங்க, புருஷங்க அவரு.
புருஷனா இருந்தாலும் திமுக காரன் தானங்க. திமுக காரனா இருந்ததுனால தானே அவன் வந்து இதெல்லாம் செய்யலாம். எங்க தாவகக்காரன் புருஷனா இருந்தானா அவன் அதை செய்வானா? பரவாயில்ல பேசிட்டு இருக்காங்க, ஒரு நம்பிக்கை ஒரு திடகாத்திரம் இருக்கும்ல.
ஏங்க அந்த பொண்ணு யாரோட தொடர்புல இருக்கிறதுக்கும் திமுக காரன்னு என்னங்க பேசுறீங்க?
தவறா பாக்குறது மட்டும் ஏங்க திமுக காரங்கிறதுனால தாங்க அதை சந்தேகப்படுறான். அந்த பெண்மணிய, அந்த தங்கைய, அந்த அந்த என்ன சொல்றது, அந்த கற்பு கரசிய சந்தேகப்படுறான்.
உங்களுக்கு வந்து என்ன என்ன மாதிரி திமுக காரனா இருக்கிறதுனால தான் அவன் சந்தேகப்படுறான், திமுக காரனா இருக்கிறதுனால தான் அவன் போய் போட்டோ பிடிச்சி அதை வெளியே போடுறான். அதே வந்து ஒரு தாவகா காரனா மற்ற கட்சிக்காரனா இருந்தானா அது அது தவறான ஒரு செய்தியே கிடையாது. அது தவறான சகஜமா?
சகஜமா கடந்து போயிட்டு இருப்பீங்க.
ஏங்க தப்பே நடக்காத இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன், அது சகஜங்கிறீங்க. என்னங்க கொஞ்சமாவது ஏ எப்பா
உங்களுக்கு கொஞ்சமாவது நான் என்ன என்ன பேசுறதுனே உங்களுக்கு தெரியல. அடுத்த அடுத்த வீட்டு பொண்டாட்டி வீட்டுல எதுக்குங்க அவனுக்கு வேலை? மூணு மணிக்கு மூணு மணிக்கு கட்சி வேலையா? வீட்டு உள்ளதான் போய் கட்சி வேலை செய்யணுமா? அந்த பொண்ணோட வீட்டுல தான் போய் கட்சி வேலை செய்யணுமா?
ஏங்க குளிர்காலங்க இது, பனி, வெளியில நின்னா பனி கொஞ்சம் சளி பிடிக்கும்ல, ஜுரம் வரும்ல, கொஞ்சமாவது அரிக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ளார தானே உட்காந்து பேசணும், வெளியே வேற எங்க போய் உட்காந்து பேசுவான்?
ரெண்டு பேர் தனியா தான் பேசணும். கட்சி நிர்வாகிகள்லாம் யாரும் வேணாம்.
ஏங்க சில விஷயங்கள் பர்சனலா பேசணுங்க. கட்சியோட விஷயமா இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவாக பேச முடியும். நாளைக்கு என்ன எங்க கட்சியோட கொள்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா?
நல்லா பார்த்துட்டேன்.
ஏதாவது ஒரு கொள்கையை சொல்லுங்களேன்.
இப்ப அது அண்மையில தீய சக்தி தூய சக்தின்னாரு, எனக்கு புரிஞ்சிச்சு நீங்க ஒரு காம சக்தி.
காம சக்தியா?
பின்ன பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதானே இருக்கு.
ஹலோ, ரொம்ப டேமேஜ் பண்றீங்க, வேணாம்.
ஏங்க விஜயோட போட்டோவை பார்த்து முத்து எகிரி எகிரி ஒருத்தன் முத்தம் கொடுக்குறான்.
என்ன
என்னதாங்க நீங்க ஃபுல்லா பாலியல் வறட்சியில இருக்கிறீங்க?
இத்தனைக்கு நான் கோமாதா தீர்த்தம் திருச்சும் நீங்க இது பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு இது குடிங்க.
ஏங்க
ஒரு தீய சக்தி வாயிலேருந்து வர்றதெல்லாம் தப்பு தப்பாவே சந்தேகப்படுற விஷயமாவும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. நான்
இதெல்லாம் போயிட்டு உங்க உங்க தொண்டர்களுக்கு ஊத்தி கொடுங்க, குடிக்கிட்டோம், குடிச்சிட்டு எங்கன்னா போட்டோம். இது இப்போ விஜய் விஜய் ஒரு போட்டோவை பார்த்துட்டு அதுக்கு எகிரி எகிரி முத்தம் கொடுக்குறானே, அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் பாதுகாப்பு இருக்குன்ற உங்க தலைவர் பேசுறாரு. உங்க தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைங்க. அடுத்த தடவை வந்தா அதுக்கு தான் பவுன்சரை சுத்தி வச்சுக்கிட்டு வராரு போல. எகிரி நம்மளை எவனா எங்கேயா பிடிச்சிருவானான்னு பயந்துகிட்டு வரான் போல. அந்த மாதிரி ஒரு வெறியில இருக்கிறானுங்க போல உங்க தொண்டர்கள்லாம்.
வேணாங்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அதை தான் நானும் வேணாங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரிலாம் வேணாங்க, அநாகரிகமா பண்ணாதீங்க, பாலியல் அத்துமீறல் பண்ணாதீங்கன்னு சொல்றோம்.
பாலியல் சீண்டல் என்னங்க அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? ஒரு தலைவர் வந்து ஆண், புரியுதுங்களா? ஒரு புடிச்சு போனதுனால அவன் போட்டோவுக்கு எகிரி முத்த கொடுத்தான், அதே விஷயத்த நேர்ல செஞ்சிருவானா? என்ன பேசி பேசிட்டு இருக்கீங்க? ஒரு ஆணை ஆணா பார்க்கணுங்க, புரியுதுங்களா? மூன்றாம் பாலினத்தவனா பார்த்து நீங்க என்ன பேச வரீங்க?
நானும் நானும் என்ன சொல்றேன்னா, ஒரு பெண்ணை பெண்ணா பார்க்கணும், காம பொருளா பார்க்க கூடாது. மூணு மணிக்கு அவன் வீட்டுக்குள்ள போயிட்டு என்ன வேலை? நான் இதை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க எதுக்குள்ளே அப்படியே போய் இது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒரு பெண்ணை பெண்ணா சமூகத்துல ஒரு பெண்ணை தங்கை அக்காவா பார்க்கணும். பெண் கேட்டா
அப்படிதான் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெண்ணை தங்கையாகவும் தாயாகவும் இதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திமுக காரங்க சுத்தி வச்சு உட்காந்து கெட்ட பேரை ஏற்படுத்திட்டாங்க. இப்ப அந்த மீராபானு தங்கைக்கும் அந்த அந்த அம்மையாருக்கும் உட்காந்து கெட்ட பேர் உருவாக்கிட்டாங்க. சீரியஸா சொல்றேன், எங்க கட்சி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் சீரியஸா சொல்றேன், மெட்ராஸ்ல எப்படி கண்ணகி சிலை இருக்கோ அதே மாதிரி நாமக்கல்ல அந்த மீராபானுங்கிற ஒரு சிலையை நிறுவி அதை வந்து புசியானந்த ஐயா திறந்து வைக்கலன்னா வைக்கல எங்க கட்சி எங்க தூ அந்த அந்த அம்மையாருக்கு ஏற்படுத்த கெட்ட பேரை இப்படிதாங்க நாங்க கழிவு கழுவ முடியும், இப்படிதான் கழுவி துடைக்க முடியும்.
ஏன் உங்க தலைவர் வந்து திறக்கலாம்ல? ஏன் புஷியானந்த் வந்து திறக்கணும்? உங்க தலைவரே நேரடியாக வந்து திறக்கலாம்ல?
ஏங்க முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் ஐயோ முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு பிஸியான வேலை இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம்.
இல்ல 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 ஆமா ஆமா மூணு மணிக்கு வேற யார் வீட்டுலனா வேலை இருக்கும். புரிஞ்சிருச்சு நீங்க சொல்றது.
மூணு மணிக்கு வேற யாராவது வீட்டுல வேலை இருக்குமா?
யார் வீட்டுல வேலை இருக்கும்?
வேற யார் வீட்டுலாம் கட்சி பணி செய்வாருன்னு சொன்னீங்களே மூணு மணிக்கு, அதை சொல்ல வரேங்க.
ஏங்க அரசியல் இருந்தாவே இருபத்தி நாலு மணி நேரம் தூக்கம் இல்லாம வேலை பார்க்கறது தாங்க அரசியல்.
என்னங்க ஒரு
ஆமா, நடிகன்னா அது ரெண்டு கால் சீட்டு நடிச்சுட்டு மூணாவது கால் சீட்ல தூங்கலாங்க. நடிகன் அப்படி, நடிகனுக்கு தாங்க சுதந்திரம். அரசியலுக்கு வந்துட்டா சுதந்திரம் இல்லைங்க.
இருபத்தி நாலு மணி நேரமா என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
என்னன்னு ஒவ்வொரு அரசியல்வாதியும் பாக்குறீங்களே, ஒவ்வொரு அரசியல்வாதியும் பாக்குறீங்களே,
அவனுங்க செய்யறது அரசியல் செயல்பாடுங்க, நீங்க செய்யறது என்ன செயல்பாடு?
தப்பா பார்க்காதீங்க. சும்மா மீடியா ப்ரொமோஷனுக்கான விஷயத்தெல்லாம்
நீங்க தப்பா பண்ணாதீங்க. நீங்க தப்பா பண்றனாலதான் நாங்க அப்படி பேசுறோம்.
தப்பா தயவு செஞ்சு தப்பா பார்க்காதீங்க, இப்படியெல்லாம் பார்க்காதீங்க.
எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு வந்து தப்பா பார்க்காதீங்கன்னா அதை வேற எப்படி பாக்குறது?
என்னத்த சொல்றது? ஏங்க வேற ஏதாவது கேளுங்க. அதாவது என்னைய டென்ஷன் பண்ற வேலையை நடத்தாதீங்க, புரியுதுங்களா? ஒரு உண்மை சொன்னா ஊடகத்தில் இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவெல்லாம் வீடியோ எடுத்து போடுவானுங்க. அந்த அம்மாவை ஆதாரம் கொடுத்துருச்சுல்ல, அந்த அம்மா பேசுனதை பார்த்தீங்கல்ல? தலைவர் எப்படி இருந்தாலும் நான் தலைவருக்கு தான் நிற்கிறேன், தலைவர் தலைவர் ஜெயிப்பாருன்னு சொன்னுச்சா இல்லையா?
நீங்க என்னமோ பண்ண
தலைவர் மட்டும்தான் நான் நம்புறோம், வேற எவனையும் எந்த கட்சிக்காரனையும் நாங்கள் நம்பலை.
இந்த இவங்க எதுவுமே பண்ணலன்னா அப்ப தலைவர் தோத்துருவாரா? இது பண்ணனால தான் ஜெயிப்பாரா?
எது பண்ணதுனால?
இல்லை ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, அரசியல் செயல்பாடுகள் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை கேட்குறேன் நான்.
ஏங்க என்னங்க, ஒருத்தவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறப்ப
பேசிட்டு மட்டும் தான் இருந்தாங்களா? நீங்க போய் பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன எந்த நோக்கத்துல அது என்ன உள்நோக்கம் வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அப்படிலாம் பேசாதீங்க, தப்பு.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? என்ன அதாவது அந்த அம்மையார் வந்து என்ன கட்சி நிமித்தமான விஷயமா அங்க இவர் போய் பேசியிருக்காருங்கிறத அவரும் சொல்றாரு, அந்த அம்மையாரும் சொல்லுது. அந்த அம்மையார் வந்து போய் சொல்லணும்னு அவசியமா?
அப் சரி, அப்ப ஏன் கையும் களவுமா அவங்க பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அவங்க ஃபேமிலி ஆட்கள்லாம்?
ஏங்க அவன் ஃபேமிலி ஆட்கள் இல்லைங்க, திமுக காரனுங்க. திமுக காரன் ஃபேமிலி ஆட்களா இருக்கிறதுனால முழுக்க முழுக்க அவங்க திமுக ஆளுங்க. புருஷங்கிறீங்க, புருஷனா இருந்தாலும் நம்ம திமுக காரன். அதே புருஷன் வேற எந்த கட்சியா இருந்தாலும் சரி, தவெக கட்சிக்காரனா இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கங்க.
இது இதெல்லாம் உங்களுக்கு இயல்பு, சகஜமா கடந்து போயிடுவீங்க.
என்ன நீங்க இயல்பு கடந்து போயிருவோமா? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தப்பே நடக்காத இடத்துல தப்பு நடந்தது மாதிரி ஒரு ஏன் ஐயோ இந்த இந்த மொபைல் கலாச்சாரம் இருக்குல்ல, என்ன நடக்குதுங்கிறத படம் பிடிச்சி பார்க்குறப்ப கூட அதை தப்பா பேசுற. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் இந்த சுதந்திர திருநாட்டில் அது இன்னைக்கு இருக்கிற இதுல வந்து ரெண்டு பேர் தனியா உட்காந்து நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டாங்க அப்படின்னா எந்த காலத்துல இருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல இருக்கீங்களாங்க? அப்பதாங்க ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டு இருந்தா அங்க உடனே ஊர்ல வந்து ஏதாவது ஒன்று சொல்லி விட்டு நடத்துவாங்க. இப்ப எல்லாம் அப்படி கிடையாதுங்க. ஆமா, எத்தனை மணிக்கு வேணுமாலும் எப்படி வேணுமாலும் போடுற ஒரு சுதந்திர நாடா இருக்குதுங்க. எல்லாமே ஒரு பெண் நடந்து எந்த நேரத்தில் வேணுமாலும் எங்க வேணுமாலும் போலாங்கிறது மாதிரி இருக்குது. இவ்வளவு நாடு முன்னேற்றமா இருக்கு. சிந்தனை மட்டும் ரொம்ப பழமையான சிந்தனைக்குள்ளாரெல்லாம் இருக்காதீங்க, வெளியில வாங்க.
டிஎம்கே காரங்க எந்த அளவுக்கு நாடோட நாட்டு மக்களை நாசப்படுத்தி ஒரு பழமைவாதத்துக்குள்ளார வச்சிருக்காங்கிறத பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்குது.
சரி விடுங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு ஏதோ பேசியிருக்கிறாரு, கிறிஸ்மஸ் விழாவில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் பேசிட்டு போயிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பிரயோஜனமான பேச்சா? மக்களுக்கான பேச்சா? இதெல்லாம் என்ன என்னங்க இதெல்லாம்?
என்னங்க காதை வச்சு கேட்டுட்டு இருக்கீங்க? காது செவிடா? அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னிப்பா கவனிச்சிங்களா? மக்களுக்கான சொற்கள் தானங்க அவ்வளவும் பேசியிருக்காரு. கான்பிடண்டா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னங்க, என்ன பேசியிருக்காரு?
சரி என்ன பேசியிருக்காரு அதை சொல்லுங்க. மக்களுக்காக பேசியிருக்காரு நீங்களே, என்ன பேசியிருக்காரு அதை சொல்லுங்க.
ஏங்க எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னா இந்த இறைவன் தானங்க வழி நடத்துறது எல்லாத்தையுமே. அதுக்கு தெளிவா சொல்லியிருக்காருல, பிரைஸ் லார்ட் அப்படிங்கறத சொல்லியிருக்காருல. எல்லாமே கடவுள் பார்த்துட்டு இருக்கா, கடவுளோட வழியில நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த பாதைகள் சரியா போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காருல.
ஏதோ இங்க ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு.
என்ன மிஸ் ஆகுது?
என்ன மிஸ் ஆகலைன்னு நான் அதாவது நான் சொல்றேன். சமத்துவ கிறிஸ்மஸ் சொல்லி பேசுறாரு.
ஆ,
சமத்துவமா பேசிட்டு போயிருக்காரு, சமத்துவமான வாழ்த்துக்களா சொல்லிட்டு போயிருக்காரு.
நீங்க குதர்க்கமா பேசுறீங்க. அதாவது கிறிஸ்டியானிட்டிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, முஸ்லீமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, இந்துக்கு சொல்லலையே அப்படிங்கிறது தான் உங்களோட வாதமா இருக்குது. அதானே? இல்ல அதானே? ஏங்க என்னங்க மண்டையில என்னங்க வச்சுக்கிட்டு வருவீங்க? ஐயோ, இப்படியெல்லாம் பார்க்க கூடாதுங்க, இப்படியெல்லாம் வேறுபடுத்தி பார்க்க கூடாது, புரியுதுங்களா? இந்து முஸ்லீம் எந்த ஊர்ல இருந்து வந்தான்? எல்லாம் இங்க இருக்கிறவன் தானே, எல்லாம் ஃபாரின்ல இருந்து வந்துட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க வந்து குடியிருந்து வந்து வாழ்ந்துட்டு இருக்கானா? இங்க இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்டியனும் இந்து தான், ஒவ்வொரு முஸ்லீமும் இந்து தான். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்புறம்
பிரிவிதவாதத்தை நாங்க ஏற்படுத்தி பேசுறோம். ஏன் ஏங்க வேற பேச்சு இருந்தா பேசுங்க. தலைமை ஒவ்வொன்றும் அதாவது என்ன சொல்றது, கல்வெட்டுல எழுதி வைக்கிற வார்த்தையா எழுதி சொல்லிட்டு போயிருக்காங்க. தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வைக்கணுங்க எங்களோட தலைவனோட வார்த்தை ஒவ்வொன்றையும். சும்மா இது மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
நீங்க தஞ்சாவூர்ல போய் எழுதுங்க, வேற எங்கேனாவது போய் எழுதுங்க. எங்களுக்கு நான் நேர்காணல முடிக்கிறேன். இனிமேல்லாம் உங்களோட பேச்சுக்கெல்லாம் கேட்க முடியாது.
முதல்ல நேர்காணல முடிக்கிறது இருக்கட்டும், உங்களுக்குள்ளார தீய சக்தி இருக்கு, தயவு செஞ்சு தீய சக்தி இருக்கு, இதை ரெண்டு மடக்கு குடிங்க, சரியாயிரும்.
என்ன பண்ண போறீங்க?
உங்களுக்குள்ளார சீரியஸா சொல்றேன், கெட்ட ஆவி நிறைஞ்சிருக்குங்க, கெட்ட ஆவி நிறைஞ்சிருக்கு, தீய சக்தி இருக்கு, புரியுதுங்களா?
கெட்டா
அதை தூய சக்தியா மாத்தணும்னா
உங்க தலைவருக்கு எத்தனை போயிட்டு உங்க தலைவருக்கு எத்தனை போய் ஒரு ரெண்டு முடக்கு கொடுங்க, போய் அவர் குடிக்கட்டும்.
தலைவர் டெய்லி காலையில ரெண்டு ஏங்க தலைவர் காலையில எந்திரிச்சோலுமே சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னால குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சூரிய நமஸ்காரம் பண்றாரு.
தலைவர் ரெண்டு காலைல ரெண்டு பெக்கு போட்டுருவாரா?
ஏன்னா என்னங்க தலைவர் குடிக்காம இருக்காரு? தலைவர் குடிச்சதுனாலதான் இவ்வளவு கரெக்ட் தெளிவா பேசுறாரு. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க.
எதை எதை குடிக்கிறாரு? எதை குடிக்கிறாரு?
எதை குடிக்கிறாரா? இது என்னது?
இல்ல இதை குடிக்கிறாரா இல்ல வேற ஏதாவது குடிக்கிறாரா?
இல்லைங்க, ரொம்ப தப்பா பேசுறீங்க.
நான் என்னங்க தப்பா பேசுறேன்?
நான் வந்து கோமயத்தை குடிக்கிறாருன்னு சொல்றேன், நீங்க சரக்கு குடிக்கிறாருன்னு சொல்றீங்க.
நான் அப்படி சொல்லவே இல்லையே. நீங்களே அப்படி சொன்னா நான் என்ன எப்படி நான் என்னால எப்படி இது பண்ண முடியும்? நீங்க தான் சரக்கு அடிப்பாருன்னு சொல்றீங்க. சரக்கு அடிக்கிறது அவங்க தனிப்பட்ட உரிமையாவே இருக்கு.
இல்ல என்ன இதுக்கு முன்னால் நான் சொல்றேன்னு ஏங்க என்ன உங்க மனசுல வச்சுட்டு கேட்டுட்டு இருக்கீங்க? நான் என்ன கேட்கிறேன், இது குடிப்பாரான்னு?
என் மனசுல வச்சு கேட்கல, உங்க மனசுல இருக்கிறத நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான்.
ஆ, என் மனசுல இருக்க சொல்றேனா?
ஏன் வேணாங்க, நீங்க மனசுல தப்பான த ஏங்க உங்க ஆவியே கெட்ட ஆவிங்க, தீய சக்திங்க நீங்களாம், நீங்களாம் தீய சக்திங்க, போங்க.
என்ன வேணாங்க?
அது ஐயோ எப்பா டேஞ்சர்ப்பா.
நான் தீ நான் தீய சக்தினா நீங்க காம சக்தி.
நான் வந்து
நான் நேருங்க நாள முடிச்சுக்கிறேன்.
எப்பா ஐயோ ரொம்ப மக்களே ரொம்ப ரொம்ப அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நாடு நாட்டு மக்களும் எந்த அளவுக்கு இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் இருக்கிறதுனால தான் அறியாமை அறியாமைக்குள்ளார இருந்துகிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இதை விழிப்புணர்ச்சி எடுத்து நடத்தி கொண்டு வரதுக்காக ஒரு தலைவன் பாடுபடுறாங்கிறத உங்களால் எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு எங்கள் தலைவனை கைவிட்டுறாதீங்க. அவர் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். விஜயால மட்டும்தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். தயவு செஞ்சு நன்றி, வணக்கம்.